ஏங்க, இன்னைக்கு ஒரு குட்டி story சொல்லலான்னு இருக்கிறேன். இந்த குட்டி story யாருக்காக அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதாவது நூற்றுல ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது நல்லது செய்யலாம் அப்படின்னு சிந்திப்பாங்க. செய்யலினாலும் சிந்திப்பாங்க, நல்லது செய்யறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதை கவனிப்பாங்க, சரிங்களா? ஒன்று ஏற்றுக்குவாங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அப்புறம் இன்னொரு தேர்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத கேட்டு அதுபடி நடந்துக்குவாங்க, நல்லதை ஏற்றுக்குவாங்க, சரிங்களா? அப்புறம் இன்னொரு பத்து பர்சன்ட் பேர் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறத காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க, அவங்க வேலையுண்டு அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் கடைசி இன்னொரு பத்து பர்சன்ட் பேர் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் முக்கியமானவங்க. அவங்களுக்காக தான் இந்த குட்டி story. அதாவது மற்றவங்க செய்யற நல்லதை bad comments, அதை குத்தி காட்டுறது, ஏதாவது ஒன்று தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இவங்களால எந்த பிரயோஜனமே இருக்காது, சரிங்களா? ஆனால் நல்லது செய்யலான்னு நினைக்கிறவங்கள அதை செய்ய விடாமல் தடுக்கிறது, ஏதாவது ஒன்று குத்தம் சொல்கிறது, அதுக்கு ஏதாவது தடங்கல்கள் ஏற்படுத்துறது, அவன் என்னத்தை பண்ணிடுற போகிறான், இத்தனை பேர் வந்து பண்ணாங்க, இவன் மட்டும் வந்து கிழிச்சிட போகிறானா, இப்படியெல்லாம் bad comments போட்டு நல்லது செய்யறவங்களையும் செய்ய விடாமல் பண்ணுறது, அவங்க மைண்டையே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவங்களால மேலும் நல்லது செய்ய முடியாத அளவுக்கு அவங்கள கீழ்நிலைக்கு தள்ளுறது. இந்த வேலையை தான் அந்த பத்து பர்சன்ட் பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க, பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த பத்து பர்சன்ட் பேருக்கு தான் இன்றைக்கி இந்த குட்டி story. இந்த story வந்து என்னோட சொந்த story இல்லைங்க, நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் இருக்கார்லங்க, அவர் சொன்ன story. அவர் செய்கிற நல்லதுக்கு வந்து நிறைய bad comments, நிறையான்னு கிடையாது, ஒரு சில bad comments வந்திருக்குது. அதுக்கு அவர் ஒரு ஸ்டேஜில் சொன்ன ஒரு பதில் தான் இந்த குட்டி story. அதே மாதிரி நான் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய, நான் தெரிஞ்சு தேவையில்லாத வீடியோஸாக இருக்கலாம் இருக்கலாம் இருக்கும் நான் சொல்லலை, இருக்கலாம். ஆனால் தவறான வீடியோக்கள் எதுவுமே கிடையாது, சரிங்களா? நீங்களே என்னோடய சேனலை விசிட் பண்ணி பார்த்துட்டு ஏதாச்சும் தவறான வீடியோக்கள் இருந்தால் சொல்லுங்கள். சேனலே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து அதை அந்த டீலுக்கு ஓகே. ஆனால் இந்த bad comments வருது பாருங்க, அது எதுக்கு தான் போடுறாங்கன்னு தெரில, இல்லை அவங்க ஏதாச்சும் நல்லதை செஞ்சுட்டு இருக்காங்களா, நம்ம ஏதாச்சும் தப்பாக செய்கிறோமான்னு தெரியல. அவங்களுக்காக தான் இந்த குட்டி story, சரிங்களா? ஸோ அந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் ஒருத்தர் வள்ளல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், தினமும் நூறு பேர்த்துக்கு வந்து அன்னதானம் போடுவாருங்களாமா. உணவு தினமும் நூறு பேர்த்துக்கு வந்து அன்னதானம் டெய்லி கேப்பிடாமல் போட்டுட்டே இருப்பாருங்களாமா. அதில் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சாமா, அந்த சமைச்சிக்கிட்டு இருப்பாங்கல்ல பெரிய குண்டா, அது சமைச்சிட்டு இருக்கும்போது ஒரு கழுகு ஒன்று அந்த வழியாக பறந்து போயிருக்குது. அந்த கழுகு வந்து விஷ பாம்பை ஒன்று கொத்தி வாயில் வச்சுக்கிட்டு பறந்து போயிருக்குது. அந்த பாம்புனுடைய வாயிலிருந்து ரெண்டு சொட்டு விஷம் வந்து அந்த சாப்பாடு சமைக்கிறாங்கல்ல அதுக்குள்ள விழுந்துருச்சு. ஸோ அந்த சாப்பாட்டை சாப்பிட்ட அந்த அன்னைக்கு ஒரு நாலு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க, சரிங்களா? இறந்து போயிட்டாங்க. அந்த அதுன்னு அதிலிருந்து அவருக்கு வந்து அந்த மன்னர் தடை போட்டார், இந்த மாதிரி அன்னதானம் பண்ணக்கூடாது அப்படின்னு.
பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி bad comments சொல்லுவாங்கல்ல, ஊருக்குள்ள ஒரு நாலு பேர், அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் போட்டு அப்படி பண்ணி இவன் எல்லாம் இப்படியெல்லாம் பண்ண, இது இப்படி தான் நடக்கும், எங்களுக்கு முதலே தெரியும், இதெல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியும், அதனால தான் நாங்கள் பண்ணல, அப்படி இப்படின்னு பேசி அதை வந்து செய்யக்கூடாமல் தடுத்துடுறாங்க. ஸோ அந்த நாலு பேர் இறந்ததுக்கு மேலோகத்தில், அதாவது நம்ம சித்திரகுப்தர் வந்து இந்த நாலு பேர் இறந்ததுக்கு பாவ கணக்கு வந்து அந்த அன்னதானம் போட்டார்லங்க வள்ளல், அவரு பேர்லயே பாவ கணக்கு எழுதிடலாமா அப்படின்னு வந்து கடவுளை கேட்குறாரு. அதுக்கு கடவுள் சொல்றாரு, அவர் ஏதோ பாவம் நாலு பேர் நல்லதை செய்யணும்னு நினைச்சு அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு, அவர் பேர்ல இந்த பாவ கணக்கை எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சித்திரகுப்தர் வேற யாரு கணக்குல தான் எழுதுறது, அந்த கழுகுனுடைய கணக்குல எழுதலாமா, அதுதானே பாம்பு விஷ பாம்பு தூக்கிட்டு போச்சுன்னு கேட்கிறாரு. அது பாவம் ஏதோ பசிக்கு பாம்பை தூக்கிட்டு போகுது, அதனோட கணக்குலயும் பாவ கணக்கு எழுத வேண்டாம், வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்றாரு. அப்புறம் வேற யார் கணக்குல எழுதுறது, பாம்புக்கு பாம்பு தானே விஷம் இருந்தது, அந்த பாம்பு மேல இந்த பாவ கணக்கு எழுதிடலாமா அப்படின்னு வந்து சித்திரகுப்தர் கேட்கிறாரு. ஐயோயோ வேண்டாம் வேண்டாம், பாவம் அந்த பாம்பு ஏதோ அதனுடைய வயிற்று பொழப்புக்கு தெரிஞ்சிருக்கும், அதை கொத்தி தூக்கிட்டு வந்தது கழுகு தானே, ஸோ அந்த பாம்பு மேலேயும் பாவத்து கணக்கு எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு கடவுள் சித்திரகுப்தர்கிட்ட. அப்புறம் வேற யார் கணக்குல தான் இந்த பாவ கணக்கு எழுதுறதுன்னு சித்திரகுப்தர் கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் சொல்றாரு, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா அந்த வள்ளல் வந்து மன்னர்கிட்ட எப்படியோ போராடி பேசி மறுபடியும் அன்னதானம் வழங்குறதுக்கு என்னால் அன்னதானம் வழங்காம இருக்க முடியல, நல்லது செய்யாம இருக்க முடியலன்னு சொல்லி பர்மிஷன் வாங்கி மறுபடியும் அன்னதானம் ஆரம்பிச்சிடுறாரு. இந்த டைம்ல ஒருத்தர் வந்து ரொம்ப பசியோட, எதுவுமே இல்லாத ஒரு ஏழை, ஒரு ஏழை ரொம்ப பசியோட வந்து அந்த நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் இந்த புரளி பேசுவாங்களா அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த நாலு பேர்த்துக்கிட்டே வந்து இந்த அன்னதானம் போடுறாங்களாமாங்க, அது எங்கேங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நாலு பேர் வந்து அந்த வயது வயதான முதியவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்பதான் அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு நாலு பேர் செத்து போனாங்க, நீங்களும் போகணுமா, அங்கே போகணுமா, போய் சாப்பிட்டு சாகணுமா அப்படின்னு வந்து கேட்டாங்களாமா. அந்த முதியவர் வந்து ரிட்டன் திரும்பிட்டார், ஐயோ வேண்டாமே அப்படின்ட்டு. இப்போ அந்த ஆண்டவள் கடவுள் வந்து சித்திரகுப்தர்கிட்ட சொன்னாராமா, அந்த பாவ கணக்கை யார் மேலே எழுதுறது அப்படின்னு கேட்டையில, இந்த நாலு பேர் உட்காந்து பொருளை வீசிட்டு இருக்காங்க அவரு, இவங்க பேர்ல அந்த பாவ கணக்கை எழுது, இவங்க அந்த நாலு பேர் தான் வந்து யாருக்கும் நல்லதும் செய்ய மாட்டாங்க, நல்லது செய்யறதுக்கு விடவும் மாட்டாங்க, அந்த முதியவர் பார்த்தீங்களா வீணா கெடுத்து ஓட்டிட்டாங்க, அவங்க நாலு பேர் கணக்குல அந்த பாவ கணக்கை எழுதுங்க அப்படின்னு சொன்னாராமா. இதுல இருந்து என்ன தெரியுது, எதுவுமே பண்ணாம இருக்கிறவங்களுக்கு கடைசியில் ஆண்டவனா பார்த்து தண்டனை கொடுப்பான், நல்லது செய்யறவங்களை தடுக்கிறவங்களுக்கு ஆண்டவன் தண்டனை கொடுப்பா அப்படிங்கிறது உண்மை.
நல்லது செய்யணும்னு நினைக்கிற நாம வர்ற தடங்கல்கள் எல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. புரளி பேசுகிறவங்கள பற்றி நம்ம கணக்கில் எடுத்துக்கவே கூடாது. நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் ஒரு ஸ்டேஜில் சொன்னார். அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது எனக்கு. ஸோ எனக்கு வர்ற bad comments பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. ஏதோ நல்லது சொல் நல்லது நாலு நாலு பேர்த்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அது வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், வேணாங்கிறவங்க வேண்டாங்கிறவங்க நம்மளை விட பெரிய ஆளுல இருக்கிறவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போகலாம். ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.